Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 6 எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஏதோ ட்ரெஷர்ஸை தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஆவிகள் கிட்ட மாட்டிட்டு இருப்பாங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் இருக்காமா. இப்போ அந்த ஃபார்மேஷனை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்கப்பா. இவங்க நடந்து போகிற அந்த ஒரு வழியை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நிறைய சிலைகள் இருக்கு. ஏதோ ஒரு அமானுஷ்யம் கலந்த வீட்டுக்குள்ள நடந்து போற ஃபீல் தாங்க இருக்கு. அந்த சிலைக்கு திடீர்னு உயிர் வந்து நம்மளை பிடிச்சிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இவங்க நடந்து போய்கிட்டு இருக்கானுங்க. இப்போ லிந்தாங் அப்படியே திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்தா பின்னாடி இருந்த நெருப்பு அப்படியே கிளம்பி வருமா. டேய் நெருப்புடா ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஃபார்மேஷன் பண்ற வேலை தான். சரி பின்னாடி தான் நெருப்பு வருது அப்படின்னு பார்த்தா முன்னாடியும் நெருப்பு வருதுங்க. டேய் பின்னாடியும் அட்டாக் பண்றீங்க முன்னாடியும் அட்டாக் பண்றீங்க, எந்த பக்கம்டா ஓடுறது? நல்ல வேளை ரைட் சைடில் ஒரு சின்ன கேப் கிடைக்குது, ஜம்ப் பண்ணி உள்ளுக்குள்ள எஸ்கேப் ஆகுறாங்க. சரிப்பா சேஃப் ஆயிட்டோம் அப்படின்னு பார்த்தா உள்ளுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வருது. ஏகப்பட்ட பீம்ஸ் மாதிரி என்ன பண்ணுது, இவங்களை க்ரஷ் பண்ண ட்ரை பண்ணுதுங்க. ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை, அந்த இடம் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு. அதாவது கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு பீம் வந்து இவங்களை அப்படியே க்ரஷ் பண்ணுதுங்க. மாட்டினா கொத்து பரோட்டாலாம் கிடையாது, உடம்பு கூட மிஞ்சாது போல தெரியுது. கஷ்டப்பட்டு புயல் வேகத்துல எகிரி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு டோர் ஒன்று அப்படியே க்ளோஸ் ஆகுது. கடைசி நிமிஷத்துல தான் உள்ளுக்குள்ள எஸ்கேப் ஆகுறாங்க அவங்க. சரி இப்போ இந்த இடமாவது சேஃபா அப்படின்னு பார்த்தா இங்கேயும் சேஃப் கிடையாது. ரெண்டு கதவு இருக்கு, கதவு ரெண்டுமே அடைஞ்சு போச்சு. மேல இருந்து ஒரு பீம் அப்படியே இவங்க மேல விழுமா. நான் ஷாவியான்னு பாத்தீங்கன்னா அதை தடுத்து நிறுத்திடுச்சு. ஆனா இவங்களுக்கு ரெண்டு பக்கமும் இருந்து அட்டாக் வருதுங்க. லிந்தாங்க என்ன பண்றான், ஒரு பக்கத்துல தடுக்கிறான், இன்னொரு பக்கத்துல இருந்து வர அட்டாக்கை நம்ம ஷாவதியா தடுக்குது. ஸோ மூணு பக்கமும் பாத்தீங்கன்னா பயங்கரமான அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க மூணு பேருமே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஷாவியான் என்ன சொல்லுது, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, என்னால வந்து இதை தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்குது. ஆனா இவங்க எதிர்பார்க்காத விஷயம், இவங்க காலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா உடைய ஆரம்பிக்குதுங்க. உடைய உடைய பொத்துன்னு எல்லாரும் கீழே விழுந்துருவாங்களா. ஆக்சுவலா விழுந்தது என்னமோ ரெண்டு பேர் தான். ஷாவுதியா என்னமோ சேஃபா பறந்து போயிடுச்சு, லேண்ட் ஆயிடுச்சு. இப்போ அங்க இருக்க புகையெல்லாம் விலகுது. பார்த்தா அங்க நிறைய சிலைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே பயந்துடுறாங்க, என்னடா இது என்னமோ சிலையெல்லாம் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியலையே, என்ன இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கும் போது ஷாவுதேவ் என்ன சொல்லுதுன்னா, இங்க எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது அப்படிங்குது. அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருமே ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இவன் என்ன பண்றான், அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் அப்படிங்கறத கிரியேட் பண்ணி பாக்குறான். ஏகப்பட்ட ஸ்டாச்சுஸ் இருக்கு. எதுக்கு இங்க இவ்வளோ ஸ்டாச்சுஸ் இருக்கு, என்ன நடந்தது, என்ன ஸ்டாச்சுஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது நம்ம ஷாவியான் ஒரு ஸ்டாச்சு கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் தொட்டு பாக்குறாப்ல. தொட்டு பார்த்துட்டு அடடா ஸ்டாச்சு ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கே, இதை யார் வடிச்சதுன்னே தெரியலையே அப்படிங்குது. அப்ப நம்ம ஷாவதியா பாக்குது, அட முட்டாளே, அதெல்லாம் வடிச்ச சிலை கிடையாது, ஒரு காலத்துல இதெல்லாம் வந்து உயிரோட இந்த மனுஷங்க அப்படிங்குது. எது மனுஷங்களா, ஏன் இந்த மாதிரி மாறினாங்க, அது யாருக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச இந்த சிலைகள்லாம் இங்க ஆயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கு, இதெல்லாம் இந்த செக்டாரோட ஸ்டூடெண்ட்ஸா இருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு.
இப்படியே ஷாவியானும் ஷாவ்தேவும் பேசிட்டே போறாங்கப்பா. அதான் ஷாவியான் கேட்குது, இவங்கெல்லாம் ஏன் இப்படி ஆனாங்க அப்படின்னு கேட்குது. மேபி ஏதாவது கர்ஸா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா செய்யக்கூடாத ரிச்சுவல் ஏதாவது செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்க பின்னாடி பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஏதோ குரல்கள் அப்படிங்கிறது கேட்குது. அதாவது நிறைய பேர் வந்து ஏதோ கட்டளையிடுற மாதிரியும், என்ன ஆனாலும் சரி நம்ம வந்து இந்த செக்டாரை பாதுகாத்த தீரணும், நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இறந்தாலும் பரவாயில்ல, இந்த டீமன்ஸ் வந்து நம்ம கொன்னே தீரணும், எல்லாரும் வாங்க சீக்கிரம் வாங்க இந்த டீமன்ஸை கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கட்டளையிடுற மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசுற மாதிரியான குரல்கள் கேட்குது. இதுங்க ரெண்டும் பேசிக்கிட்டே போகுதுல்ல. திரும்பி பார்த்தா இவன் ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான். டேய் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. லிந்தாங் கேட்குறான், இப்போ ஒரு குரல் கேட்டுச்சே உங்களுக்கு கேட்கலையா அப்படிங்கிறான். அதான் ஷாவியான் சொல்லுது, என்ன குரல், நாங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டு இருந்தோம், அந்த குரல் தான் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு உடனே நம்ம ஷாவதியா பாக்குது, டே முட்டாள் தயவு செஞ்சு அமைதியாரு, என்னடா குரல் கேட்டுச்சு, தெளிவா ஏதாவது புரிஞ்சுச்சா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு வந்து தெளிவா எதுவும் புரியல அப்படின்னு சொல்லுது. இந்த ஷாவதேவ் அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்லுதுன்னா, மேபி இங்க இறந்து போனவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஸ்பிரிட்ஸா கூட இருக்கலாம், நீ என்ன பண்ணு உன்னோட ஸ்பிரிட் பவரை யூஸ் பண்ணு அப்படின்னு உடனே அவனோட ஸ்பிரிட் பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ அவனுக்கு ஒரு காட்சி தெரியுதுங்க. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கு. அதாவது இங்க இருக்க மனுஷங்களுக்கும் அந்த டீமன்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை. அதுகிட்ட இருந்து தான் இவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்திருக்காங்க. லிந்தாங்களாம் பார்த்தீங்கன்னா அரண்டு போயிட்டாங்க. டேய் என்னடா ஆச்சு உனக்கு, எதுவும் ஆகல அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ லிந்தாங் என்ன பண்றான், அவன் பார்த்த அந்த ஒரு காட்சியை இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஷாவதேவா கேட்குது, சரி வேற ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் ஒரு ரெட் கலர் ஃபார்மேஷன் பார்த்தேன், ஒரு ஸ்டோன் டோர் அப்படிங்கிறத பார்த்தேன் அப்படிங்கிறான். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இந்த ஃபார்மேஷனுடைய சென்டர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி ஓடி போறான்ப்பா. இப்போ இவங்க ஓடி போறதெல்லாம் இருக்கட்டும், இவங்கள ஒரு பறவை பார்த்துக்கிட்டு இருக்கு. இது என்ன பறவை, யார் இவங்களை வேவு பார்க்கறாங்கன்னு தெரியல. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அங்க இருக்க ஒரு ஸ்டோன் டோர் அப்படிங்கிறது உடைக்கப்படுது. இவங்க உள்ளுக்குள்ள போறாங்க. இவன் சொன்ன அந்த ரெட் கலர் ஃபார்மேஷன் அங்கதாங்க இருக்கு. அந்த ஃபார்மேஷன் நடுவில் ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். அதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் ஸ்டாச்சு தான். அதை சுத்தி ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. அவங்களுமே வந்து கல்லா மாறிட்டு இருக்காங்க. இங்க இருக்கவங்க எல்லாருமே அவங்க உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த ஒரு செக்டாரை பாதுகாத்திருக்காங்க. ஷாவதேவ் என்ன பண்ணுது, இந்த ஃபார்மேஷன் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த ஒரு ஃபார்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆரம்பிச்ச உடனே எல்லாத்தையுமே வந்து பஸ்மமா மாத்திருமா. ஸோ ஒருத்தன் இந்த ஃபார்மேஷன் வந்து உட்கார்றான் அப்படின்னா தான் இறக்க போறோம் தெரிஞ்சுதான் அவன் வந்து உட்காந்துருக்கான். இவ்வளோ பேரும் ஒன்று சேர்ந்து அவங்க உயிரை தியாகம் பண்ணி இந்த ஒரு செக்டாரை அவங்க பாதுகாத்திருக்காங்க. இப்போ நடுவில் ஒரு சிலை இருக்குல்ல, அதை உடைச்சா இந்த ஒரு ஃபார்மேஷன் போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ அவனோட மென்டல் பவரை பயன்படுத்தி அதை உடைக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா அது ஒண்ணுமே ஆகல. உடனே நம்ம ஷாவியான் நான் போய் அதை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புது. ஆனா அது போய் ஃபார்மேஷன்ல காலை வச்ச உடனே என்ன நடக்குது, அந்த ஃபார்மேஷன் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. இதால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. பயங்கரமான ஃபயர் வந்து அட்டாக் பண்ணுது. ஷாவியானால சுத்தமா தாக்கு பிடிக்க முடியல, அவ்வளோ ஹீட்டா இருக்கு. ஸோ நடுவில் லிந்தாங்க என்ன பண்றான், மென்டல் பேரியர் அப்படிங்கிறத போட்டு தடுத்துக்கிறான். ஷாவியான் சொல்லுது, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஹீட்டை நான் ஃபீல் பண்ணதே கிடையாது அப்படிங்குது. இப்போ இவனாலே வந்து பாத்தீங்கன்னா தாக்கு பிடிக்க முடியல. அந்த ஃபயர் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இவனும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் பாக்குறான். ஆனா அந்த ஷீல்டெல்லாம் உடச்சுக்குதுங்க. நம்ம செத்துட்டோண்டா அப்படின்னு நினைக்கும் போது இவங்களை சுத்தி ஒரு ப்ரொடெக்டிவ் வால் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. எப்புட்றா அப்படின்னு பார்த்தா இவன் கையில அந்த ஸ்டோன் இருக்குல்ல, அந்த ஸ்டோன் இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணிருக்கு. இவன் பார்க்கறான், ஓ இந்த ஸ்டோனுக்கு இப்படி ஒரு பவர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷாவதியாவை பார்க்கறான். அது என்ன சொல்லுது, தம்பி நீ என்ன பார்க்காத, அந்த ஸ்டோன் எப்படி வேலை செய்யணும் கூட எனக்கு முழுசா தெரியாது அப்படிங்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்றான், ஒரு பாதை அப்படிங்கிறத உருவாக்குறான் ஸ்டோனோட பவரை வச்சு. அதில் அப்படியே நடந்து போறாங்க. கிட்ட போன உடனே முதல்ல அந்த சிலை கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறான். கேட்டுட்டு அதை தொட்ட உடனே இந்த ஃபார்மேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைஞ்சு போச்சுங்க. ஸோ ஃபார்மேஷன் பவர் அப்படிங்கிறது மொத்தமாக போயிடுச்சு. சரி ஓகே, அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல்ல, இங்கே ஒரு பெரிய கதவு இருக்கு, அது பின்னாடி என்ன இருக்கு பார்க்கலாம், வா போகலாம் அப்படின்னு சொன்னா ஷாவதேவ் என்ன சொல்லுது, டே இருறா வேற யாரோ வராங்க அப்படிங்குது. யாரா வராங்க அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு பக்கி பாய்புல வெளில இருந்தால அவன் தான். அதான் லிந்தான் கேட்குறான், ஏண்டா இந்த மாதிரி தான் ஏமாத்தி நீ ட்ரெஷர்ஸ் எல்லாம் ஆட்டையை போடுறியா அப்படின்னு கேட்குறான். அவன் என்ன சொல்றான், நீ தானப்பா சொன்ன ட்ரெஷர் அப்படிங்கிறது ஒருத்தோட ஸ்கில்லை பொறுத்ததுன்னு, இப்போ உன் வார்த்தையை நீ மாத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க இவனுக்கு கோவம் வந்துச்சு. கரெக்டு தான்ப்பா, ஆனா நீ தனியாளு, உன்னால எங்க ரெண்டு பேரை சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்கறான் லிந்தாங். ஆனா அவன் என்ன சொல்றான், தம்பி நீ என்ன ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்ட, இந்த பாருன்னு சொல்லிட்டு அவனோட மென்டல் பவரை ஆக்டிவேட் பண்றான். அங்க சிலைகள் இருந்ததுல அது எல்லாத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்றாங்க. லிட்டரலா சொல்லணும்னா பப்பட் மாதிரி கண்ட்ரோல் பண்றான். இப்போ அந்த சிலை எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இது என்னடா வம்பா போச்சேன்னு சொல்லிட்டு சிலை கூட உட்காந்து இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது என்னதான் சிலையா இருந்தா கூட அதோட பவர் வந்து பயங்கரமா இருக்குங்க. அதான் லிந்தாங் சொல்றான் ஷாவியான் கிட்ட, இங்க பாரு இந்த சிலையை நீ வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாத, ஜாக்கிரதையா சண்டை போடு அப்படிங்கிறான். ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, ரெண்டு பக்கமும் துவம்சம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ நம்ம ஷாவதியா சொல்லுது, இப்படியே சண்டை போட்டுருந்தா வேலைக்கு ஆகாது, இந்த பப்பர்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்ல அவனை ஏதாச்சும் பண்ணு அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் ஷாவியானும் ஒன்று சேர்ந்து என்ன பண்றாங்க, அவனை இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவனை வந்து தடுத்துக்கிறான். அவன் என்ன சொல்றான், என்ன நீ ஜெயிச்சிடலாம் நினைக்கிறியா அப்படிங்கிறான். இப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியுது, தம்பி உங்ககிட்ட மென்டல் பவர் இல்லை அப்படின்னா உன்னால வேற எதுவுமே பயன்படுத்த முடியாதா அப்படிங்கிறான். அவனுக்கு செம்ம காண்டாயிடுச்சு, ஏன்னா வந்து சீக்கிரட்டை கண்டுபிடிச்சிட்டான்ல. ஸோ இப்போ நம்ம ஹீரோ ஒரு தண்டர் சீலை பயன்படுத்தி அட்டாக் பண்றாங்க. அங்க நிறுத்தாம கண்டினியூஸா அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன்னா கொஞ்சம் விட்டா கூட இவன் மறுபடியும் என்ன பண்ணுவான், அந்த ஒரு சிலைகளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவனுக்கு சான்ஸே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ப்ளோஷன். என்னடா நடக்குது அப்படின்னு யோசிக்கும் போது அந்த ஒரு டோர் ஓப்பன் ஆகி உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ வருதுங்க. என்ன வருது அப்படின்னு உத்து பார்த்துக்கிட்டே இருந்தா ஒரு பீஸ்ட் தான் வருது. ஆனா அது என்ன பீஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு சுத்தமா தெரியல. இது என்ன பீஸ்டா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். ஷாவ்தியா தான் சொல்லுது, அதுக்கு பேரு டீமன் டிராகன் டாகாம். இது இந்த இடத்தோடைய கார்டியன் பீஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபார்மேஷன் மொத்தமா போயிடுச்சுல்ல, அதனால இது வந்து ஏஞ்சி வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷாவதியா சொல்லுது. ஆக்சுவலா அந்த பீஸ்ட் எப்பயோ இறந்து போச்சு, கொஞ்சம் நெஞ்சம் இருக்க சோல் பவர்ல தான் அது இப்போ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. வந்த உடனே இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.